ஒன்பது வரைக்கும் அதில் டபுள் சார்ஜ் கட்ட வேணும். இப்படி மின் கட்டணத்தை மக்கள் தாக்கு பிடிக்க முடியாத அளவிற்கு மக்கள் தலையிலே சுமத்திய அரசாங்கம் தான் இன்றைக்கு விடியா திமுக அரசு. அதோட விட்டாங்களா? தண்ணி வரியை ஏற்றிட்டாங்க, குப்பைக்கு வரி போட்டாங்க. இவ்வளவுக்கு வரி போட்டுட்டு வரி இல்லாத பட்ஜெட்டை தாக்கல் பண்ணாராம். எப்படி ஒரு நாடகத்தை அரங்கேறிக்கிறாங்க பாருங்க, எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க. ஆகவே இவ்வளவு வரியும் போட்டு இன்னும் கடனில் தான் இருக்குது இந்த அரசாங்கம். அதோட இன்றைக்கு தேர்தல் நேரத்தில் பல்வேறு அறிவிப்புகளை கொடுத்தாங்க. கேஸ் சிலிண்டருக்கு மாதந்தோறும் நூறுரூவா குறைப்புனாங்க. குறைச்சிருக்காங்களாமா? சத்தமாக சொல்லுங்கம்மா, பேச மாட்டேங்கிறீங்க. தேர்தல் அறிவிப்பில் கேஸ் சிலிண்டருக்கு மாதந்தோறும் நூறுரூவா குறைக்கப்படும், இது வரைக்கும் குறைக்கல. பெட்ரோல் டீசல் குறைச்சிருக்காங்களா? பெட்ரோலுக்கு மட்டும் மூணு ரூபா குறைச்சிட்டு டீசலுக்கு குறைக்கல. இன்றைக்கு விவசாயிகள் டிராக்டர் பயன்படுத்துகிறாங்க. அந்த டிராக்டருக்கெல்லாம் இந்த டீசல் தான் பயன்படுத்த வேணும். விவசாயிகள் பாதிக்கிறாங்க. அதோட லாரி வாடகை உயர்ந்திருக்குது டீசல் விலையினால. இன்றைக்கு எந்த பொருள் வந்தாலும் லாரியில் தான் வர வேணும். அப்படி லாரியில் அந்த பொருளை ஏற்றிட்டு வரும்போது டீசல் உயர்வினால் வாடகை உயர்கிறது. வாடகை உயர்கின்ற பொழுது அதுக்கு வருகிற சரக்கு அதன் மேல் உயர்த்தப்படுகிறது. இன்றைக்கு கடையில் போய் ஒரு பொருள் வாங்கினா அந்த லாரியிலிருந்து வந்து இறங்குற காரணத்தினால, அந்த வாடகை உயர்ந்த காரணத்தினால அந்த உயர்த்தப்பட்ட தொகை நம்மிடமிருந்து வசூல் பண்றாங்க. நீங்க டீசல் விலை உயர்ந்தா நமக்கு என்னென்ன என்ன பிரச்சனை நீங்க என்ன வேண்டாம், டீசல் விலை உயர்ந்தால் நம்முடைய தலையில் தான் வந்து விடியுது. எந்த பொருள் வாங்கினாலும் எல்லாமே டிரான்ஸ்போர்ட் மூலமாக தான் வருது, வாகனத்தின் மூலமாக தான் வருது, லாரியின் மூலமாக தான் வருது. அப்படி லாரி வாடகை உயர்கின்ற பொழுது அந்த பணத்தை மக்களிடத்தில் வசூல் பண்றாங்க. ஆனால் தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டாங்க, அப்போ ஆட்சிக்கு வந்தவுடன் டீசலுக்கு மாதந்தோறும் டீசலுக்கு நாலு ரூபாய் ஒரு லிட்டர் குறைக்கணும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் குறைக்கல. அதில் மத்திய அரசும் குறைக்க வேண்டும். இன்றைக்கு மத்திய அரசு கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கிறது, குறைஞ்ச விலையில் இறக்குமதி செய்து, ஆனால் அதற்கு வரி போட்டு இன்றைக்கு கிட்டத்தட்ட வரியே எழுபது சதவீதம் வந்துடுது. வரி மட்டும் எழுபது சதவீதம் வந்துடுது. அப்ப அதையும் அவர்கள் மத்திய அரசாங்கம் குறைக்க வேண்டும். மக்களுடைய கஷ்ட நஷ்ட துன்பங்களை உணர்ந்து மத்திய அரசு குறைக்க வேண்டும் என்று நாங்கள் பல முறை நாங்கள் தேர்தல் அறிக்கை எங்களுடைய அறிக்கையின் மூலமாக கேட்டுக்கின்றோம், ஊடகத்தின் மூலமாக கேட்டுக்கின்றோம். ஆனால் வெறும் ரெண்டு ரூபா தான் குறைச்சிருக்கிறாங்க. மத்திய அரசாங்கம் வெறும் ரெண்டு ரூபா தான் குறைச்சிருக்குது. ஆகவே மத்திய அரசு மாநில அரசும் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் வெளிப்படையாக தெரிகிறது. அதே உடனடியாக மத்திய அரசு மாநில அரசுகள் யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, மத்தியிலே டீசல் விலையை குறைக்கப்பட வேண்டும். அதுதான் மக்களுடைய எண்ணங்கள். அதை வருகின்ற அரசு நிறைவேற்றும். இல்லாவிட்டால் நம்முடைய நாடாளுமன்றங்கள் நாடாளுமன்றத்திலே தகுந்த அழுத்தத்தை கொடுத்து அந்த விலையேற்றத்தை குறைப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது பல திட்டங்களை கொண்டாந்தோம், நிறைய திட்டங்களை கொண்டாந்தோம். ஏழை குடும்பத்திலே பிறந்த பெண்களுக்கு உரிய திருமண வயதை எட்டுகின்ற பொழுது பொருளாதார சூழ்நிலையின் காரணமாக திருமணம் தடைபெறுகிறது. இது அம்மாவுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் அம்மா முதலமைச்சராக இருந்த பொழுது அந்த திருமண வயதை எட்டுகின்ற பொழுது ஏழை குடும்பத்திலே பிறந்த அந்த பெண்ணுக்கு உரிய நேரத்திலே திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்காக தாலிக்கு தங்கம் அந்த திட்டத்தை அறிவிச்சாங்க. திருமணம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.